அப்போது என்ன செய்தீர் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எங்களுக்கு ஐம்பதாய் இருந்த தொழுகைகளின் எண்ணிக்கையை ஐந்தாக அவன் குறைத்தான். ஒவ்வொரு நற்செயலுக்கும் அதை போன்ற பத்து மடங்கு நன்மைகளை வழங்கினான் என்றார்கள். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இதைவிட குறைவான எண்ணிக்கையையே பனு இஸ்ராயல்களுக்கு நான் இறைவனிடம் கோரி பெற்றேன். அப்படி இருந்தும் அதை கூட அவர்கள் கைவிட்டார்கள். நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் திரும்பி சென்று இன்னும் உங்களுக்காக குறைக்கும்படி கேளுங்கள் என்றார்கள். அதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசாவே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக திரும்ப திரும்ப இறைவனிடம் நான் சென்று விட்டதனால் மீண்டும் செல்ல வெட்கப்படுகிறேன் என்றார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபியே, அல்லாஹ்வின் திருப்பெயரால் பூமிக்கு இறங்குங்கள் என்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்தெழுந்தார்கள். மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலில் இருந்தார்கள்.